முருகனுக்கு தூக்குங்கப்பா.
அரோகரா.
இந்தா உத்தரவை கரெக்டாக வைங்க. அப்படிமா எல்லாம் வெற்றியாக நடக்கும். நல்லா இருக்கும். சரி போய்ட்டு வா.
நான் என்ன நினைக்கிறேனோ அதை கொண்டுக்கிட்டு வந்து உங்களுக்கு தாரேன். எனக்கு இந்த ஒரு வெற்றியும் பத்து வருஷமாவது என் பிள்ளைக்கு நான் போகாத இடமில்லை, கேட்காத வரமில்லை. எனக்கு இந்த ஒரு இதையும் முடிச்சு கொடுத்துருங்க. என் உயிருள்ள வரைக்கும் நான் மறக்க மாட்டேன்.
வெற்றி ஆயிடுது. போயிட்டு வா. சாப்பிட்ற சந்தோஷமா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. அப்படியா? சரி கேட்டு பார்க்குறேன். குடும்பத்தில் மனவேதனையும் குழப்பமும் இருக்குது சாமி, அதை சரி பண்ணி தரணும்னு கேட்டு வந்த பெண்ணடியாள். எந்த ஊருமா உனக்கு?
சென்னை தஞ்சாவூர்.
தஞ்சாவூர் மட்டும். தஞ்சாவூர்னா யார்? அவர் யார்? தஞ்சாவூர்காரருக்கு தான் புரிவாங்க. சென்னை சென்னையில் பிறந்தவளா? சரி கால் வந்துட்டாங்க. அம்மா அடிக்காத கோடாங்கி இல்லை, பார்க்காத குறியும் இல்லை. கட்டுமலைக்கு நான் போய் பார்த்தேன். ஒன்றரை ஆண்டு காலங்காக இரண்டு பேருக்கும் மன ஒற்றுமை இல்லாத வேதனையும் குழப்பமும் நடக்கும். பகலில் ஒரு வார்த்தை, அத்தான் நைட்டில் ஒரு வார்த்தை பேசுவாங்க. அதுக்கு குற்றவாளி யார்? விதி தான் குற்றவாளி, யாருடைய மனசும் கிடையாது. இந்த ஒற்றுமை குறைவான நிலைகள் நடப்பதற்கு வேற யாரும் இவர் மனசை மாற்றிருப்பாங்களான்னு ஒரு சந்தேகம் உன் உள்ளத்தில் இருக்குது. அப்படி யாருமே மாற்றலை. பொதுவாக கிரகங்கள் உங்களுக்குள்ளே சரியில்லாமல் இருக்குது. அதனால் வேறு யார் மேலேயும் பழி சொன்னால் அது மகா குற்றம். காலன்றலாம். பூ போலே ஒரு புன்னகையில் அழகினை கண்டேன் அம்மா. வேற என்னம்மா வேணும் உனக்கு?
பிள்ளைங்க ரெண்டு பேருமே சரியில்லாமல் இருக்காங்க சாமி. அவங்க ரெண்டு பேரையுமே திருத்தி கொடுத்து நல்லபடியாக
உன் பிள்ளையில ஒரு பிள்ளையை நான் திருத்தி தந்துடுவேன், நீ கவலைப்பட வேண்டாம். ஆறு மாதங்கள் பொறுமையாக இருந்து அடுத்த பிள்ளைக்கு நல்வழி காட்டி வெற்றியாக்கி தரேன். யாராலும் எந்த பிரச்சனையும் வராமல் காப்பாற்றுறேன். உன் மனதில் இருக்கக்கூடிய கோபத்தை மூலம் அடக்கணும். எல்லாம் வெற்றியாக நடக்கும். பக்கத்தில் வா.
வீடு சரியில்லைங்க.
என்ன போட்டா
பசங்க.
பிறகு பார்ப்போம். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. அப்படியா? எந்த ஊரே? ஆ, புதுக்கோட்டை.
புதுக்கோட்டை பக்கத்தில் புதுக்கோட்டை.
புதுக்கோட்டை.
அப்படியே அவங்க எல்லாருக்கும் ஒரு டீ அடிங்க கொடுத்துருங்க அந்த குரூப் அத்தனைக்கும். ஏய் குட்டியா, புதுக்கோட்டை இடம் சம்மந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது யார்? இடம் நிலம் சம்மந்தம். வாங்க, என்னடா இடம் உங்களுக்கு என்ன பிரச்சனை?
வீட்டுக்கு முடியலை, பொண்டாட்டிக்கு முடியலை.
நான் இடம் சம்மந்தமான விஷயத்தை மட்டும் கேட்டு வந்தோன்னு தான் கூப்பிட்ருக்கேன். அங்கே இல்லைங்க, நீ வா. இன்னும் ரெண்டு தடவை கால் வந்துட்டு வா. உன் எல்லைக்குள்ள போனேன், நான் karuppasamy இருக்கனே, கம்மாக்கரையாக இருக்குமே, போய் பார்த்தியா? கால் வந்துட்டு வா. இரண்டே முக்கால் ஆண்டுகளாக இடம் சம்பந்தமான மனசு பிரச்சனைக்குரியதாகவும் போலீஸ் வழக்கு ஆகுமோ என்ற பய உணர்வும் உள்ளத்தில் இருந்துக்கிட்டு இருக்கும். இருக்கா? உறவினர்கள் தான் காரணம் என்பது உண்மை. அது சொந்தமாக மந்திரதந்திரம் நடந்து எங்கள் குடும்பத்தில் நோய் பிணி காட்டி பல பணமும் நஷ்டம் பல ஏமாற்றமும் நடந்துக்கிட்டு இருக்கு என்பது உன்னுடைய வேதனை. கால் வந்துட்டு வா, டீ குடிச்சு கட்டுமே. இந்த விஷயத்தில் உனக்கு வெற்றியை தந்தா போதுமா? வேற என்னடா வேணும்?
திருமண இது கேஸ் நடந்துருக்கு.
கால் வந்துட்டு வா.
அம்மா அப்பா உடம்பு
மாந்திரிகம் நடந்தது உண்மை, உடல்நிலை பாதிக்கப்பட்டது உண்மை, வாழ்க்கை ரெண்டா போக போகுதுங்கிறது உண்மை. உனக்கு வேணுமா? திருப்தி வேணுமா?
வேண்டாம் சாமி, அவங்க எனக்கு வேண்டாம்னு தான் சொன்னேன். அவங்களா
இந்தா. உண்டோ குரங்கேற்கா கொம்பு. நல்ல வார்த்தையை சொல்லி கொடு சாமின்னு சொல்லுதியே. கால் வந்துட்டு வா. மன்னவனும் நீயோ வளநாடு உன்னதோ, உன்னை அறிந்தோ தமிழை ஓதினேன், என்னை விரைந்து ஏற்றுக்கொள்ளா வேந்துண்டோ, உண்டோ குரங்கு ஏற்றுக்கொள்ளாத கொம்பு. குரங்கு தாவாத கொப்பு இருக்காப்பா? புரியுதா? புரியுதா புரியலையா? சம்பந்தப்பட்ட நபர் குரங்கு மாதிரி மனசை வச்சுருக்காங்க. இப்போ புரியுதா? ஆனால் அது வேண்டாம். ஒரே முடிவாக சொல்லு பாப்பா, வேணும் வேண்டாம்னு மனசார சொல்லிட்டியா? உன் எண்ணப்படியே வாழ்க்கை அமைஞ்சாச்சு. இந்தா நல்லாரு, செம்மையாக இருப்பப்பா, எல்லாம் ஜெயிச்சு தரேன் போ. மனைவியினுடைய உடல்நிலையை காப்பாற்றி கொடுன்னு கேட்டு வந்தவங்க வரலாம்.
ஆதாரம் என்றும் நீதானே எனக்கு ஆதாரம். அண்ணா, உங்கள் மனசு அங்கே போகலையே, உங்கள் மனசு இன்னும் சாமிகிட்ட போகலை. நல்ல மனசார காலில் வந்துட்டு வாங்க. யாரும்மா நீங்கள்? வாங்க. பாதாரவிந்தம் பணி. எந்த ஊர்?
சேமத்துக்கு
புதுக்கோட்டை பக்கமா?
புதுக்கோட்டை மாவட்டம்.
உட்காருங்க, மனம் குணம் உட்காருங்க. டக்குன்னு ஒவ்வொரு உத்தரவுக்கும் இவ்வளோ நேரம் ஆகக்கூடாது. இருந்தாலும் இயலாமை இருப்பதனால் ஏற்றுக்கொண்டோம்.
உட்கார முடியாது சார்.
நின்று காக்கா பக்கத்தில் வாங்க அண்ணன். சாமி, எங்களுடைய வீட்டு பக்கத்தில் ஒரு சில அடையாளங்களை நான் பார்த்தேன். மந்திரிச்சு போட்டது, ஓதி போட்ட பொருள்களை நான் பார்த்தேன். அதனால் உள்ள பாதிப்பில் இந்த உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்குமோ அப்படின்னு ஒரு சந்தேகம் உன் மனசில் இருக்குது. ஆனால் அப்படி செய்வனையால் எதுவும் நடக்கலை. எல்லாரும் நல்லா புரிஞ்சுக்கணும். அப்படி செய்வனையால் எதுவும் நடக்கவில்லை. இது வந்து உனக்கு இயலாமையும் கிரகப்படியும் இந்த நிலைகள் இருக்குது. சனி பகவானுடைய ஆட்சியினால் இந்த பாதிப்பு. இந்த நிலைகளிலிருந்து மாற்றம் கிடைக்குமா? மூன்றரை மாதத்தில் நீ நிமிர்ந்து நடக்க வைக்கிற உன்னை தெளிவாயிருவ, எல்லாமே சரியாயிரும். வேற என்ன வேணும்?
சுத்தம் வச்சுக்கிறேன்.
சொத்தை மீட்டி தாரேன், சண்டை இல்லாமல் நடத்தி தாரேன், வெற்றி உண்டு. இந்தா மகளே, ஐஸ்வர்யமா இரு, போயிட்டு வாங்க, சாப்பிட்டு போங்க. என்ன போயிட்டு வாங்க. அடுத்து நீதிமன்றத்தில் வழக்கு யாருக்கு இருக்கா? இடம் சம்பந்தமாக பிரச்சனையுடையது யார்? நிலம் இடம் சம்பந்தமாக பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி காட்டு வந்தது யாருப்பா? வாங்க அண்ணாச்சி. ஆமாம், அங்கே கண்ணிழந்த மனிதன் முன்னே ஓவியம் வரைந்தார். என்னப்பா செய்யணும் பிள்ளைக்கு? உட்காரலாம்,
பிள்ளைக்கு வேலை முறையாக இல்லை, உண்மையிலே மாற்றம் குழந்தை.
கண்ணை மூடணும், கண்ணை மூடிக்கணும்.
ஒம்பது மாத காலங்களாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய தொழில் வேலை சம்பந்தமாக மனக்குழப்பம் நடந்துக்கிட்டு இருக்கும். கர்ப்பம் சம்பந்தமான மனக்குறைகளும் மனவேதனையும் இருக்கும். இது ஜென்ம பாவமாக கிரக பலனாங்கிறது தெரியாமல் எத்தனையோ முயற்சிகள் இது நடக்கலையே karuppasamy. உன் கோயிலுக்கு வந்தால் நடக்கும்னு சொன்னாங்க, நடத்தி தந்துருவியா? என் முப்பாட்டை உன்னைய நம்பி பல முறை கும்பிட்டு பல வெற்றிகள் அடைஞ்ச குடும்பத்தில் பிறந்தவன் தான் நான். இப்போ உன்னை நம்பி வந்திருக்கேன், எனக்கு நடக்குமான்னு கேட்குறேன். உண்மையா இல்லையா?
ஆமாம்,
கால் வந்துட்டு வா. பார்த்தீங்களா, முப்பாட்டனே நீ கும்பிட்டு வந்துருக்காங்க. இந்தாப்பா, ஜூன் மாதத்தில் வேலை சொந்தமான முடிவு கிடைக்கும். வைகாசியில் கர்ப்பம் சொந்தமானதுக்கு வெற்றி கிடைக்கும். ஜெயிச்சு தாரேன்.
வீடு விற்கலாம்.
இப்போதைக்கு உத்தரவு இல்லை, அடுத்து பேசுவோம் அதை பற்றி. அடுத்த உத்தரவில் அதை பற்றி பேசுவோம். டிங் டிங். கருப்பசாமிக்கு அப்படியா? பொம்பளை பிள்ளை வாழ்க்கை சொந்தமாக கேட்டு வந்தது யாரு? வாங்க. எந்த ஊரு? நல்லா இருப்பா. புதுக்கோட்டை. ம் ம் பிள்ளை எங்கே இருக்கு?
சென்னையில் சென்னையில் வேலை பார்க்குது.
அப்படியா? பேசுனாளா? என்ன பேசுனா? கால் வந்துட்டு வாங்க, உட்காருங்க. வீரன் அப்படின்னு ஒரு சாமி வராரு. அது என்ன சாமி அது? வீரன் அப்படின்னு ஒரு சாமி வர. வீரன் வீரனாருன்னு கும்பிடுவீங்க சரிதானே?
ஆமாம், ஐயனார் ஐயனார் கும்பிடுவோம்.
கால் வந்துட்டான். வீரனார் என்பது வேற, நொண்டி வீரனுங்கிறது வேற, சண்டி வீரனுங்கிறது வேற. என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே. உங்கள் வீட்டுக்குள்ளே போய் பார்த்தேன். என் தங்கை காளி, அவளுடைய அருட்காட்சம் அவன் வீட்டுக்குள்ளே இருக்குது. ஓராண்டு காலங்களாக பிள்ளையினுடைய வாழ்க்கையை அமைக்கணும்னு சொல்லி முயற்சி பண்ணுறேன். அதுக்கு நேரங்களும் ஒத்து வரணும், பிள்ளையுடைய மனசும் கட்டுப்பட்டு வரணும். அதுதான் இப்போ பிரச்சனை.
ஆமாம்.
நேரம் கூட சரியாயிரும் போல் தெரிகிறது, வரன் கூட சரியாயிரும் தெரிகிறது, மனசு தான் சரியாக மாட்டுக்கு சாமி. சரி பண்ணி தரணும்னு கேட்குறேன். கால் வந்துட்டு வாங்க.
கண்ணும் கருத்துமே பெண்ணை கவர்ந்திடும், காதலும் வாழ்வும் தொடர்ந்திடும். கண்ட கண்ட பக்கம் திரிஞ்சா கையும் காலும் துண்டு துண்டா தொங்கும்படி நேர்ந்திடும். வாங்க, மனசு கொஞ்சம் சிதறடிக்கப்பட்டிருக்கு. பட்டணத்தை வாழ்க்கை கொஞ்சம் பிரச்சனைக்குரியது தான் அப்படின்னு சொல்லுவாங்க. பட்டணத்திலே வாழ்ந்துக்கிட்டு இருக்கவங்க அதை ஏற்றுக்கிடுவாங்க. ஆனால் இந்த இடத்துலேருந்து அங்கே போய் வாழும் பொழுது மனசு சிதறிடுது. அந்த மனதை செம்மைப்படுத்த முடியுமா, அல்லது அந்த பாதையிலே தான் நாங்களும் போக வேண்டியது இருக்குமா அப்படிங்கிற குழப்பம் உங்கள் உள் மனசில் இருக்குது. உண்மையா இல்லையா?
ஆ.
அவள் சந்தோஷமாக இருக்கட்டும்னு விட்டுருவோமா?
இல்லை, பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கணும்.
கொண்டு வந்துடணும்.
ஆ.
இன்னொரு தரம் காலில் வந்துட்டு வாங்க. நினைவாலே சிலை செய்து உனக்காக வைத்தேன், திருக்கோவிலே ஓடிவா. அந்த மனசை பிரித்து கொண்டு வந்து சேர்க்கிறேன். உன் எண்ணத்தை நிறைவேற்றி தர மகளே. நல்லா வயிறார சாப்பிட்டு போங்க, சந்தோஷமா இருக்கும்.
ஆ, சரி.
பௌர்ணமிக்கு முதலாளி என்னை வந்து பாருங்கள். என்ன karuppasamy, நான் நினச்ச மாதிரி எனக்கு வாழ்க்கை அமையணும்னு கேட்டு வந்தது யாருப்பா? ஏண்டா உனக்கு இன்னும் கல்யாணமே நடக்கலையா? வா போ. இன்னைக்கு பாட்டிலே வரலையே, வந்திருக்கா? எங்கேயெல்லாம் வச்சுருக்கிய? வணக்கம் தம்பி. அதனால் கண்ணெல்லாம் சிவந்திருக்கு, என்ன பழக்கம்லாம் உண்டு?
சாமி, அம்மாவும் இல்லை, அப்பாவும் இல்லை, நான் தம்பி மாதிரி தான் சோலா சோலா.
சரி, கல்யாணம் முடிச்சிட்டியா? குடிப்பியாடா? சரி, வாரத்துக்கு ஒரு தரம் லேசா லேசா கால் வந்துட்டு வா. அம்மாவும் இல்லை அப்பாவும் இந்த வயசுக்கு மேலே அவங்க இருந்து என்ன செய்ய போகிறாங்க? இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. நீ அம்மா அப்பாவா ஆகு. வா உட்கார். ஒருத்தரை நம்பி தோற்று போயிட்டியேடா, பணமும் போயிடுதடா, கையில் போட்டிருந்த வாட்சியும் கூட கக்கலா புக்கலான்னு ஆயிடுதடா. கால் வந்துட்டு வா. ஆசைக்கு அகப்பட்டவன் எல்லாத்தையும் இழந்துருவான்டா. பாசத்தை வச்சவன் பகுத்தறிவை இழந்துருவான்டா. பக்தி வச்சவன் மட்டும்தான் எதையும் இழக்க மாட்டான். ஏன்? பகவான் யார்கிட்டையும் எதையும் பிடுங்கவே மாட்டான். உண்மையா இல்லையா? அதனால் பக்தியை மனதை செலுத்து. நிமிர்ந்து உட்கார் பார்ப்போம்.
நல்ல இடத்துல பெண்ணை கொண்டு வந்து உன் வாழ்க்கையை அமைச்சு தாரேன், உனக்கு தொழிலும் நடத்தி தாரேன். வேறு என்னடா வேணும்? உன் தம்பி கொஞ்சம் உன் சொல்ல கேட்காம கொஞ்சம் விளையாடுறான். அவனை நான் போலீஸில் மாட்டாமல் காப்பாற்றி தந்துடுறேன். ஏன்னா அவன் மாட்டினா உன்னையே தான் கூப்பிடுவாங்க, உன்னால் ஒன்றும் செய்ய முடியாதுடா. அடி வாங்க கூட உடம்புல பெருமில்லை. கால் வந்துட்டுவான். பாவம், அந்த பேரும் பாவம் தான். வா, அவனுக்கும் ஒரு வருமானத்தை தந்து உனக்கும் வாழ்க்கையை தாரேன். இந்தாடா, ரெண்டாம் தரத்து பொண்ணு ஒருத்தி வருவா, அவளை கல்யாணம் முடிச்சு வைக்கிறேன். உன் வாழ்க்கை நல்லாயிருக்கும், நீ செம்மையாக இருப்ப மகனே. மூணு மாதம் பொறுமையாரு, மூணு மாதமும் என்னை பார்க்கவா. போயிட்டோம். கருப்பசாமிக்கு திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யார்? பிள்ளைக்கு திருமணம் சம்பந்தமாக நான் கூப்பிட்டுருக்க ஊர் தான் வரணும், அதான் அண்ணாச்சி முக்கியம். வெளிநாடு சொந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யாருப்பா? புதுக்கோட்டை உத்தரவு முடிந்து விட்டது, போகலாம். கருப்பசாமிக்கு கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர் தான் கோயம்புத்தூர் கோயம்புத்தூர்.
நீங்கள் யார் சார்? புதுப்பேட்டை. புதுப்பேட்டை வேண்டாம். கோயம்புத்தூர். நான் நடத்துகிற தொழில் அடிக்கடி தடையும் பிரச்சனையுமா இருக்க செட்டியாகி தன்னு கேட்டு வந்தது யாரு? பாப்பா. என்ன தொழில் நடத்துறேன்? கால் வந்துட்டு வா. இது என்னடா கையில்? என்னது? ஓ சரி, ஓ சரி,
கொஞ்சம் அமைதியா இருங்க பக்தர்கள்.
வரலாம். ஒரு பேங்கில் கூப்பிட்டு உன்னைய பேசுனாங்களே, என்னடா பேசுனாங்க?
ஒன்றும் கேட்கல.
கூப்பிட்டு பேசுவாங்க. எதுவும் வாங்கியிருக்கியா? கொஞ்சம் ஒரு ஐம்பது லட்சம் கிடைக்கும், வாங்கிக்கிடுதியா? எவ்வளோ வேணும்?
அளவாக இருந்தா
சரி, கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு உன் வியாபாரத்தை வெற்றியாக நடத்தி தந்தா போதுமா? வேற என்ன வேணும்ப்பா?
என் பொண்டாட்டி கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறாங்க.
வெற்றி ஆயிரரூவா, உத்தியோகம் கிடச்சிரும். சந்தோஷமா இரு, ஆனந்தமா இருடா மகனே, புண்ணியமாக வாழ்க. கருப்பசாமிக்கு தன்னுடைய இடம் சம்பந்தமாக மனக்குழப்பம் உடையது யார்? பாப்பா. என்ன இடம்?
கோயம்புத்தூர் நீலம்பூர்.
என்ன செய்யணும்? அதை
பணம் சிக்க வச்சுட்டு பணம் அக்ரிமெண்ட்டு கொடுத்து வரலைங்க.
கால் வந்துட்டுவாங்க. என் பிள்ளை வாழ்க்கை கல்யாணம் சம்பந்தமாக கேட்டு வந்தது யாரு? வாங்க. அப்படி நின்று கொள்ளுங்கள், அப்படி நின்று கொள்ளுங்கள். உட்கார். இல்லை இல்லை, மனசு சாமிகிட்ட போகலை, பார்த்தாச்சு. நல்ல மன நிறைவாக கும்பிட்டு வாங்க பார்ப்போம்.
அக்ரிமெண்ட்டுக்கு சம்மந்தப்பட்டவன் வெளியூர் போயிருக்கானாம்லா, அவனை வர வச்சு உங்களுக்கு செம்மையாக முடிச்சு தந்தா போதுமா? எவ்வளோ ரூபா வேணும் வேண்டி இருக்கும்?
இருபத்தஞ்சி லட்சம் மூணு வருஷமாக நாலு வருஷம்
இருபத்தஞ்சி லட்சம் அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு.
சரி, அதை இன்னும் ஒரு ஒன்றரை மாதத்தில் உங்களுக்கு நான் வாங்கி தந்துருந்தேன்.
இடமா
இடமா கிடைக்கணும்னா கோர்ட்டுக்கு போகணும். அந்த இடத்துல வில்லங்க இருக்குடா தம்பி, அதனால் இடம் வேணுமா? மூணு வருஷம் கோர்ட்டுக்கு அலையலாமா? அப்போ பணத்தை வாங்கிட்டு வீட்டில் செம்மையாக இருக்க வேண்டியது தானே.
ஆமாம்,
கால் வந்துட்டு வாங்க. வீட்டு பக்கத்தில் அம்மன் கோயில் இருக்குதா?
இருக்குங்க. காமாட்சி அம்மன் கோவில்.
அதான் அதான் பாட்டு எடுத்தேன். சரி, வேறு என்னப்பா வேணும்? ஒரு இடத்த நான் விற்று தாரேன், அதில் சில கோடிகளை பெறக்கூடிய பாக்கியத்தை தருகிறேன், வெற்றியாக்கி தரேன். என்ன ரெண்டு மாதத்தில் விற்கும்.
என் பொண்ணுக்கு பொண்ணுக்கு தொழில்
என்னைய பார்த்துட்டுப்பா. தொழில் இப்போதைக்கு இல்லைம்மா. என்ன தை மாதம் இருபதாம் தேதிக்கு மேலே நினைக்காமலே ஆனந்தமாக நடக்கும், சந்தோஷமாக இருமா. போமா, கால் வந்துட்டு வாங்க. மூன்றரைக்கு என்னைய பார்த்து போப்பா தம்பி, மூன்றரைக்கு என்னைய பார்த்து போ. நீ இந்த வேளை தன்னில் சேயன் என்னை என்ன வேண்டும் ஐயனுக்கு?
பையன் கல்யாணமும் பண்ண மாட்டேங்கிறான், பண்ணி வைக்கலையேன்னு கத்துறான். என்ன பண்றதுன்னே புரியலைங்க சாமி.
சி என்ன கால் வந்துட்டு வாங்க. நீ இந்த வேளை தன்னில் சேயன் என்னை மறந்தால் நான் இந்த நானிலத்தில் நாடுதல் யாரிடமோ? ஏன் இந்த மௌனம் அம்மா ஏழை எனக்கருளு. எல்லா கோயிலுக்கும் போயிட்டேன், ஊர் அம்மன்லேருந்து எல்லாத்தையும் கும்பிட்டேன். எங்கள் வீட்டுக்குள்ளேயே ஒரு தெய்வம் இருக்குது சாமி, அதையும் கும்பிட்டேன். ஆனால் என் பிள்ளைக்கு ஒரு வழியை காட்டாமல் அவனால் எங்களுக்கு சிரமமாக இருக்குது. ஒரு நேரம் எங்கள்கிட்ட சந்தோஷமாக இருக்கான், ஒரு நேரம் எங்களுக்கு எதிரியாக மாறுதான். அவன் நல்லா ஆயிட்டாம்னா நீ எப்படியாவது உன் பொண்டாட்டியை வச்சுட்டு காற்று இருந்து காப்பா, நாங்கள் கொஞ்சம் விலகிக்கிறோம்னாவது விலகி இருந்துக்கிடுவோம், இதை நடை தந்துட்டா போதும்.
சாமி.
இத்தனை வயதுக்கு மேலே உழைச்சும் பிரயோஜனம்லாம் வாழ்ந்த சாமி வழி பண்ணி தாங்கன்னு கேட்குறேன்.
ஆமாங்க.
கால் வந்துட்டு வாங்கப்பா. ஆனந்த பைரவியே ஆதரித்தாளும் அம்மா கற்பகவல்லி நின்
கல்யாணம் வேண்டாம் வேண்டாம்னு சொன்னதுனால
பையனை பார்த்தேன், நீங்கள் ரெண்டும் கண்ணீர் வடிக்க எல்லாம் சரிதான். பையன் ஏற்கனவே ஒரு இடத்துல பழகி கொஞ்சம் மனத்தை குழப்பம் பண்ணி காசு பணத்தை இழந்து இடம் மாறி வேதனைப்பட்டு தான் வந்து கிடக்கிறான். மீண்டும் அதே நினைவிலிருந்து அவனால் உள்ளத்தை திருப்பி வாழ முடியலை. அதனால் உங்கள்கிட்ட சீறி நல்ல பாம்பு மாதிரி படக் படக் படக்குன்னு கோத்துறான். அவன் உள்ளத்தை அடக்கி தெளிவு பண்ணி சித்திரை மாதத்துக்கு முன்னால் அவனுக்கு கல்யாணத்தை நடத்தி வாழ வச்சிருந்தா போதுமாப்பா? என்னையவே நினச்சி கண்ணை மூடி உட்காருங்க பார்ப்போம். அப்பா இந்தாப்பா, தை மாதம் பெண் கிடைக்கும், சித்திரையில் கல்யாணம் நடக்கும். அதுவும் சந்தோஷம் ஆயிடுது. வருமானம் கொடுத்தாச்சு, சந்தோஷமா இருங்க. மகா கணபதி karuppasamy ஏற்கனவே இருக்கிற தொழிலும் சரியில்லை, அடுத்து என்ன நடத்தலாம்ங்கிறது ஒரு யோசனையில் இருக்கணும்னு கேட்டு வந்திருக்கான் ஒருத்தன். தொழிலை பற்றி மனக்குழப்பம் உடையது யார்? வாங்க, என்ன தொழில் நடத்துகிறேன்? ஆ, முட்டை வியாபாரம். கூ முட்டையா நல்ல முட்டையா? கால் வந்துட்டு வா. நல்ல பையா, தங்கமான பையா, தங்கமான பையா. வாப்பா. கழிந்த ரெண்டே கால் ஆண்டுகளுக்கு முன்னால் தொழிலில் எதுவுமே இல்லாமல் ரொம்ப மனவேதனைப்பட்டேன். இப்போ ஓராண்டு காலம் கொஞ்சம் குழப்பமான நிலைகளில் இருந்தேன். இப்போ ஒரு ஆறு மாதம் வரவும் செலவும் ஒன்றா இருக்கக்கூடிய அளவுக்கு தொழில் இருக்குது. ஆனால் இப்போ ஒரு ஒரு மாதமாக லாபமாக வராமல் சும்மா சும்மா அலைஞ்சு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறேனே தவிர வெற்றி கிடைக்கலையேன்னு வேதனைப்படுறேன். இவ்வளோதானே விஷயம். கால் வந்துட்டு வா. நான் பணம் கொடுத்துட்டோம்னா அவனுக்கு லாபம் கிடைச்சிரும். அப்போ கொடுக்கணுமா வேண்டாமா சொல்லுங்கள் எல்லாரும். ஏன்னா ஒரு வியாபாரிக்கு எல்லாருடைய ஆறுதலும் தேவை. அதான் உங்கள் எல்லார்ட்டையும் கேட்குறேன், கொடுக்கலாமாப்பா? இந்தாடா, பல லட்சங்களை பெற்று வெற்றி அடைவாய் மகனே, ஆனந்தமும் பெறுவாய். வேற என்ன வேணும்?
ஆளுங்க யாருன்னு
அமைச்சு தாரேன். மூணு பேரும் வருவாங்க போ. எஸ். கருப்பசாமிக்கு பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை பற்றி மனம் குமுறி போய் ஒருத்தி வந்திருக்கா. என்னம்மா பிரச்சனை அப்படி? இதா இது உன் பிள்ளையா?
ஆமாங்க, இதுதான் என்ற பெரிய பொண்ணுங்க.
ஆ, ம்.
சின்ன பொண்ணுக்கு.
சின்ன பொண்ணுக்காக கேட்குறேன்.
எங்கே இருக்கா சின்ன பொண்ணு?
வீட்டில் தான் இருக்கிறேன்.
கல்யாணம் முடிச்சிட்டாளா? காலில் வந்துட்டு வா. நீ யாரடா தம்பி?